பீகாரில் SIR நடத்தின விதத்தை பார்த்த உடனே எதிர்க்கட்சிகளுக்கு வந்து நியாயமான சந்தேகம் வந்தது. இந்த SIR வந்து சரியானபடி நடத்தப்படவில்லை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இந்த காலகட்டத்தில் தேவையில்லாதது, இப்போ நடத்தினதுக்கு அல்டீரியர் மோட்டிவ் இருக்குது அப்படின்னு சொல்லி. உதாரணமாக பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை எடுத்த போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, தீவிரவாதிகள் கையிலெல்லாம் வந்து நம்முடைய 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு இருக்குது ஒன்று. அடுத்து 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டுக்கு கள்ள நோட்டு நிறைய வந்து ஃபேக் நோட் நிறையா வந்துருச்சு, இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும். பணம் வேல்யூ வந்து 1000 ரூபாங்கிறது ரொம்ப ஹை டினாமினேஷன், ஒரு பெரிய கள்ளப்பணம் எடுத்துகிட்டு போகிறோன்னா 1000 ரூபா கட்டால் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம், இதெல்லாம் காரணம் சொன்னாங்க. ஆனால் அப்படி காரணம் சொன்னவங்க எதுக்கு 2000 ரூபா நோட்டு அடிச்சாங்கன்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் யாரும் சொல்லலை. இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு அல்டீரியர் மோட்டிவ் வேற. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சொல்கிறது வேற, ஆனால் உண்மையான நோக்கம் வேற அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு. இந்த SIR வந்து பீகாரில் வந்து நடத்தும்போது முதல்ல என்ன சொன்னாங்க, வெளிநாட்டுக்காரங்க இங்கே வந்து கள்ளத்தனமாக வந்து ஓட்டு போடுறாங்க. அது ரொம்ப தவறு. ஏன்னா இந்திய நாட்டுடைய வாக்களிக்கும் உரிமை பெற்ற இந்திய நாட்டு குடிமக்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும், வெளிநாட்டுக்காரங்க இங்கே வந்து ஓட்டு போடக்கூடாது, அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் ஒருத்தர் வெளிநாட்டுக்காரரா அல்லது உள்நாட்டுக்காரரா என்பதை தீர்மானிக்கக்கூடிய உரிமையும் கடமையும் இந்திய உள்துறை அமைச்சகத்துக்கான் இருக்கிறது, அது தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாதுன்னு சொல்லி கவுஹாத்தி ஹைகோர்ட் தீர்ப்பு சொன்னாங்க. அந்த தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அப்ஹோல்டு பண்ணாங்க. இதுக்கப்புறம் அந்த காரணத்தை சொல்லவே கூடாது, ஆனால் சொன்னாங்க, திரும்ப திரும்ப சொன்னாங்க. வாக்களிக்கும் உரிமை பெற்ற ஒவ்வொரு இந்தியனுக்கும் வாக்களிக்கும் வசதி செய்து தரப்பட வேண்டும். அதுதான் ஸ்பிரிட், உள்ளடக்கம் அதுதான், அதுதான் ஜனநாயகத்துடைய ஆணிவேர்.